குணப்படு பாவி, தேவ கோபம் வரும் மேவி, இப்போ குணப்படு பாவி. கன பொழுதினில் காயம் மறைந்து போம் காலம் இருக்கையில் சினமம் தாகனி குணப்படு பாவி. தேவ கோபம் வரும் மேவி, இப்போ குணப்படு பாவி. கர்த்தனை நீ மறந்தாய், அவர் கற்பனையும் துறந்தாய், பக்தியின்மை தெரிந்தாய், பொல்லா பாவ வழி திரிந்தாய். புத்தி கெட்ட ஆட்டுக்குட்டியே ஓடிவா, உத்தம மேய்ப்பனாய் கத்தி அழைக்கிறார். குணப்படு பாவி, தேவ கோபம் வருமேவி, இப்போ குணப்படு பாவி. துக்கமடையாயோ பாவி, துயரமாகாயோ, மிக்க புலம்பாயோ, மனம் மெலிந்துருகாயோ, இக்கணம் பாவ கசப்பை உணராயோ, தக்க அருமறை பக்கம் தொடராயோ. குணப்படு பாவி, தேவ கோபம் வரும் மேவி, இப்போ குணப்படு பாவி. தாவீதரசனை போல் தன்னை தாழ்த்தும் மனாசேயை போல், பாவி மனுஷியை போல் மனம் பாதைத்த பேதுரு போல், தேவனுக்கேற்காத தீமை செய்தேன் என்று கூவி புலம்பு, நல்லாவியின் சொற்படி குணப்படு பாவி. தேவ கோபம் வரும் மேவி, இப்போ குணப்படு பாவி. உன்னை நீ நம்பாதே, இவ்வுலகையும் நம்பாதே, பொன்னை நீ நம்பாதே, பொருளையும் நம்பாதே. தன்னை பலியிட்டு தரணி மீட்டவர் நின்னையும் ரட்சிப்பா. அனைவரை பற்று குணப்படு பாவி. தேவ கோபம் வருமேவி இப்போ குணப்படு பாவி.